ஒரு காலத்துல ஆண்டவர் அறியாம பாவத்திலிருந்த நம்மை இயேசு நம்மை விடுதலையாக்கி ரட்சித்தார். ரட்சிக்கப்பட்ட நாம இன்னும் அந்தகார இருளிலே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்கள் விடுதலையாக்கப்பட நாம் பிரயாசப்படுவது தான் இரக்க குணம். அல்லேலூயா. நீ வாசிங்க யூதா இருபத்தி ரெண்டாம் வசனம் இருபத்தி மூணாம் வசனம்.
அல்லாமலும் நீங்கள் பகுத்தறிவுள்ளவர்களாயிருந்து
அல்லாமலும் பகுத்த அறிவு உள்ளவர்களாயிருந்து, இந்த பகுத்தறிவுங்கிறது வெளியில பகுத்தறிவாதிகள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, நாத்திகர்கள், அந்த பகுத்தறிவு இல்ல. யாரை எப்படிப்பட்ட காரியத்தை விடுதலையாக்க நீ என்ன செய்யணும், அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய பகுத்தறிவு. ம்
சிலருக்கு இரக்கம் பாராட்டி சிலரை அக்கினியிலிருந்து இழுத்துவிட்டு
சிலருக்கு இரக்கம் பாராட்டி சிலரை அக்கினியிலிருந்து இழுத்து விட்டு பயத்தோடே ரட்சித்து.
பயத்தோடே ரட்சித்து மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள்.
ம் ஆண்டவர் சொல்றாரு, சிலருக்கு இரக்கம் பாராட்டி எங்கிருந்து அவங்களை ரட்சிக்கணுமா? அக்கினியிலிருந்து அவங்களை என்ன செய்யணும்? இழுத்து. சிலருக்கு இரக்கம் பாராட்டி அவளை ரட்சித்து. அப்ப ஆண்டவர் என்ன விரும்புறாருன்னா, அக்கினிக்கு இரையாய் போய் கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தையாயில் நீ என்ன செய்திரு, இழுத்து அவங்களை காப்பாற்று. அப்படின்னா ரட்சிக்கப்படாமல் நரகத்துக்கு நேராய் போய் கொண்டிருக்கிற பாவத்தின் அடிமைத்தனத்தில் ஜனங்களை எப்படியாவது விடுவிக்கிறதற்கு நீ பிரயாசப்படு. இரக்க குணங்கிறது பசியில இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது மாத்திரம் அல்ல, அவனுக்கு சாப்பாடையும் கொடுக்கணும், அவன் ஆத்துமா பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கும் பிரயாசப்படணும். ரெண்டையும் செய்யணும். சரீரத்தின் தேவைகளுக்கும் உதவி செய்யணும், ஆத்தும தேவையும் செய்யணும். இன்னைக்கு உலக ஜனங்களை பாருங்க, அவங்களுக்கு ஆத்தும தேவை தெரியாது, சரீர பிரகாரம் உதவி செய்யறாங்க. நம்ம அதை மட்டும் செய்துட்டு போனா அது கிறிஸ்தவம் அல்ல. சரீர பிரகாரமும் தேவைகளுக்கு உதவி செய்யணும். இன்னொரு பக்கம் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்க ரட்சிக்கப்பட நம்முடைய ஜெபத்தில ஜெபத்தில் அவர் மற்றவர்களுக்காக ஆண்டவரே இந்த ஜனம் ரட்சிக்கப்படணும் பாரப்பட்டு ஜெப, அதுதான் இரக்க குணம். நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கை. சாட்சியுள்ள வாழ்க்கை என்ன தெரியுங்களா? நான் வாழ்ற வாழ்க்கையை பார்த்து தான் ஒருத்தர் இயேசு என்ன செய்ய முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். அப்போ அந்த மனிதன் பாவத்தில் இருக்கிறான், அவன் ரட்சிக்கப்படணும்னு நமக்கு இரக்க குணம் இருந்துச்சுன்னா அவன் நிமித்தம் நம்ம எப்படி வாழுவோம்? எப்படி வாழுவோம்? சாட்சியா வாழுவோம். நீ நிறைய கிறிஸ்தவ வந்து அடுத்தவன் ரட்சிக்கப்படணுங்கிற சிந்தை கிடையாது. அதனால தான் நான் எப்படி வாழ்ந்தா யாருக்கு என்ன, நான் ஒரு தப்பு பண்ணா ரட்சிக்கப்படாத இடர் அடைவார்கள் என்கிற சிந்தை கிறிஸ்தவனுக்கு இல்லை. ஏன்னா அந்த இரக்க குணம் இல்லை. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டான், ரட்சிக்கப்பட வேண்டிய அவங்க ரட்சிக்கப்படாம போயிடுவாங்களே, அவங்க மனந்திரமா போயிடுவாங்களே, அந்த சிந்தை இருந்தா நாம் நம்முடைய சாட்சியை காத்துக்கொள்ளுவோம். அல்லேலூயா. நம்ம சாட்சியா வாழ்ந்தாலே நம்ம சுற்றில் இருக்கிற பகுதியில ஒரு பாதிப்பு உண்டாகும்.
ஒன்று நம்ம ஜபத்தினால மற்ற ரட்சிக்கப்பட பிரயாசப்படணும். ரெண்டாவது நம்ம சாட்சியுள்ள வாழ்க்கையினால பிரயாசப்படணும். இன்னொரு பக்கம் வாய்ப்பு கிடைக்கும் போது ஊழியம் செய்து, வாய்ப்பு கிடைக்கும் போது சத்தியத்தை சொல்லி சுவிசேஷத்தை சொல்லி மற்றவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. ஏதோ சர்ச்சுக்கு வந்தோம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன் என்று போயிடக்கூடாதுங்க. உண்மையான இரக்க குணங்கிறது அவங்க தேவை சந்திப்பது மாத்திரம் அல்ல, அவர்கள் விடுதலையாக்கப்பட நாம் பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதா? மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுங்க, இயேசுவின் அன்பை சொல்லுங்க, அவங்களை சபை கொண்டு வாங்க, ரட்சிப்பு நடத்த பிரயாசப்படுங்க. ஏதோ சர்ச்சுக்கு வந்தோம் பாடணும் ஆறு அப்படியே போயிடாதீங்க. ஆண்டவருக்காக நம்ம எதையாயிலும் செய்யணுங்கிற ஒரு தாகம் இருக்கணுங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு இந்த தாகம் குறைஞ்சு போயிட்டதுனால தான் இன்னைக்கு தேசம் இன்னும் கர்த்தர் என்ன செய்யல, அறியலை. நான் மற்றவங்க ரட்சிக்கப்பட என்ன பிரயாசப்படுகிறேன்? என் ஜெபத்துல எவ்வளவு போராடி ஜெபிக்கிறேன்? நான் சாட்சி காத்துக்கொள்ள எவ்வளவு பிரயாசப்படுறேன்? எனக்கு எத்தனையோ வாய்ப்பு கிடைக்குது என் ஃப்ரெண்டுக்கு சத்தியம் சொல்ல, என்னுடைய என்னோட என் கூட இருக்கிற என் சொந்தக்காரர்களுக்கு இயேசு அன்பை சொல்ல எத்தனையோ வாய்ப்பு, நான் என்ன பிரயாசப்படுறேன்? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. இரக்க குணங்கிறது கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்க பிரயாசப்படுவது. கடைசி ஒரே சம்பவம் சொல்லி முடிக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை அறிந்து கர்த்தருக்காக வாழ்ந்து கொண்ட சகோதரி திருமணமாகுது. திருமணமாகி ஒரு நாள் அவர்கள் அவர்களுக்கு ஃபிட்ஸ் வந்து கை கால் விழுந்து போச்சு. ஒரு கையும் கால் என்ன ஆயிடுச்சு, மறுத்துருச்சு, விழுந்து போன நிலைமை. கணவன் மரித்து விட்டார், பிள்ளை கிடையாது அவங்களுக்கு. இந்த சூழ்நிலையில தன்னுடைய தம்பி பிள்ளைகளை வளர்க்குறாங்க. எதுக்காக? இந்த பிள்ளைகள் கடைசி காலத்துல என்ன வளர்த்து ஆளாக்கின பின்பு தம்பி பிள்ளைகளும் அவர்களை கைவிட்டார்கள். ஏறக்குறைய ஒரு அனாதையை போல ஒரு கையும் காலும் விழுந்து போச்சு. அவங்க வேலையை அவர்களே பார்க்க வேண்டிய ஒரு பரிதாப நிலை. இந்த நிலையிலையும் இயேசுவை மறுதலிக்காம கர்த்தருக்காக வாழ தன் ஒப்பு கொடுக்காங்க. இன்னைக்கு இருக்கிறாங்க சிஸ்டர். சபைக்கு போக முடியாது. அவர்களே சபைக்கு போற இன்னொரு விசுவாசி ஒரு ஆட்டோ வச்சு கூட்டிட்டு போறாங்க. சரி, இப்போ உங்க லைஃப்பை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆதரவு இல்லை, விதவை, பாதுகாக்க யாரும் கிடையாது, கை கால் விழுந்து போச்சு. சராசரியான ஒரு கிறிஸ்தவன் என்ன பண்ணுவான்? இந்த ஆண்டை தேடி நான் என்னத்தை கண்டேன், புருஷனும் செத்து போனான், பிள்ளைகள் எனக்கு இல்லை, நம்பி வளர்த்த தம்பி பிள்ளைகள் எனக்கு கைவிட்டுருச்சுங்க, ஒரு பக்கம் அந்த கை கால் வேற விழுந்துருச்சு, நான் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற இயேசுக்கு தெரியாதா அப்படின்னு புலம்புவோம். அந்த சிஸ்டர் எதையுமே செய்யல. இன்னும் கர்த்தர் தேடுகிறார்கள் மாத்திரம் அல்ல, இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு வியாதிக்கு மத்தியில தன்னால முடிந்த வரை ஒரு சிலருக்கு சுவிசேஷம் சொல்லி அவங்களையே இன்னொருத்த சர்ச்சு கூட்டு போறாங்க. இவங்க ஒரு கூட்டத்தை சுவிசேஷம் சொல்லி சபைக்கு கொண்டு போகிறார்கள். அல்லேலூயா. ஒரு கை காலு நமக்கு ரெண்டு கையும் நல்லா தான் இருக்குது, ரெண்டு காலும் நல்லா தான் இருக்குது, தேவையான ஆசீர்வாதம் இருக்கு. இன்னைக்கு அந்த சகோதரிக்கு சாப்பாட்டு கஷ்டம், வாழ பிரச்சனை, எல்லா நெருக்கங்களுக்கு மத்தியிலே அவங்க இருதயம் ரட்சிக்கப்படாதல் மேல இரக்கம். அதுக்கு பேரு தாங்க கிறிஸ்தவம். நம்ம அப்படி இருக்கிறோமா? கொஞ்சம் நமக்கு எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருங்க. பொருளாதார தேவை இருக்குது, நல்ல வீடு இருக்குது, நல்ல வசதிகள் இருக்குது, நமக்கு நல்ல ஆகாரம் இருக்குது, வாழ தேவையான நல்ல சரீர சுகம் எல்லாமே இருக்குது. ஆனா ஆண்டவருக்கு என்ன செய்திருக்கிறோம்? அடுத்தவர்களை குறித்த ஒரு பாரம் நமக்கு இருக்கா? உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, ரட்சிக்கப்படாதவங்க, கூட வேலை செய்யறவங்க, ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இன்னும் கர்த்தரை அறியாம இருக்கிறாங்களே, பாரம் இருக்கா? அந்த பாரம் இருந்தா உங்களால கண்ணீரோடு ஜெபிக்காம இருக்க முடியாது. அந்த பாரம் இருந்துச்சுன்னா நீங்க சாட்சியா வாழ்வதற்கு பிரயாசப்படாம இருக்க மாட்டீங்க. அந்த பாரம் இருந்துச்சுன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இயேசு அன்பு சொல்லு. கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, எது இரக்க குணம்? தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்கிறது, வேதனைப்படுகிறவர்களுக்கு ஆறுதலாக இருப்பது, கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்குகிறது. இந்த இரக்க குணம் நம்மளுடைய இருக்கான்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து இனி ஆகிலும் இயேசுவை பிரதிபலிக்கிற இரக்க குணமுள்ளா இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.